ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்கள், வணக்கம். என்ன ஐயா கேட்கணும்னா, அடியேன் மனிதனாக வேண்டும். இப்போ மனிதனான இருக்கு, மனிதனான இருக்கு. நம்ம இல்லை இல்லை மனிதன் தான், ஆனால் குணக்கேடுகள் இருக்கு ஐயா. மனிதன் தான் நான். ஏ துணி ஆடு மாடு இருக்கா, ஆடு மாடு துணி மணி கட்டாமல் இருக்கு, நான் துணி கட்டிட்டு இருக்கேன். அந்த யோக்கி அதுதான் என்கிட்ட யோக்கிதை. ஆடு மாடு துணி கட்ட துணி மணி கட்டாமல் இருக்குது. ஆடு மாடு எந்த ஆடு மாடும் கோமணம் கட்டிட்டு தாயாது, நான் ஏதோ கோமணம் கட்டியிருக்கேன், ஏன் சட்டை போட்டுருக்கேன், அந்த யோக்கிதான் தான் இருக்குது. ஆனால் நான் இன்னும் மனிதனாகவில்லை. என்ன காரணம்னா, மனிதனுக்கு மனம் உள்ளவனே மனிதன் தான். அந்த மனம் அந்த மனம் வஞ்சனையற்ற மனமாக இருக்க வேண்டும். வஞ்சனையற்ற மனம், கருணையே நிறைந்த மனமாக இருந்தால் நான் மனிதனாக இருப்பேன். அடியேன் மனிதனாக வேண்டும், அடியேன் மனிதனாக வேண்டும் கேட்டிருக்கேன். அடே மனிதன் மனிதனாக வேண்டும் கேட்டிருக்கான். என்னடா அது, மனுஷன் தானே? இல்லை இல்லை, நான் மிருகமாக இருக்கிறேன். என்ன காரணத்தினால்? பொறாமையால், பேராசையால், வன்மனத்தால், பழிவாங்கும் உணர்ச்சியால், லோகிதனத்தால். இந்த மாதிரி கொனைக்கேடு இருக்கும் வரையில் நான் மனிதன் என்று சொல்வதற்கு என்ன எனக்கு தகுதி இருக்கு? எது துணி உடம்புல சட்டை போட்டிருக்கான், வேஷ்டி துணியை கட்டியிருக்கேனே தவிர நான் மனிதன் அல்ல. இது என்று இந்த கொனைக்கேடு என்னை விட்டு நீங்குகின்றதோ, என்று என்னை விட்டு இந்த கொனைக்கேடு விடுபடுகின்றதோ, அன்றையே நான் மனிதனாவேன். அப்போ எதுக்கு என்ன உபாயம்? இந்த கொனைக்கேடுகளை ஒழித்தவன் யார்? இந்த கொனைக்கடியில் வென்றவன் யார்? இந்த கொனைக்கடிகளை பொடி பொடியாக்கினவன் யார்? கொனைக்கடி தூள் தூள் கொனைக்கடிகளை பொசுக்கெரித்தவன் யார்? அவன்தான் அவன்தான் மனிதன், அவன்தான் உயர்ந்தவன். அது யார்? அதான் முற்று பெற்ற முனிவர்கள் மாணிக்க வாசகன், ராமலிங்க சாமிகள், தாயுமான சாமிகள், பட்டினத்தார், பத்திரிகை. இவர்களை வணங்கினால் என்று ஒருவனுக்கு கொனைக்கேடு தீராது. அப்போ கொனைக்கேடு தீர அந்த கொனைக்கேடு தீ தீராமல் நிச்சயமாக மீண்டும் பிறவி உனக்கு வந்தே தீரும். நரதரை வரும், ஈழ இருமல் வரும், ம கண்டிப்பாக மரணத்துக்கு வரும், மரணம் வரதான் செய்யும். அப்போ அது ஆசானை கேட்க வேணும். மரணமெல்லாம் பெருவாழ்வு பெற்ற பெருந்தகையாளர்கள், ஞானிகள், அவரை அழைத்து கேள் மகனே, அவ கேள். அவன் நம்ம அதை அடிக்கடி சொல்லணும், எப்பா என்னப்பா என்ன உருகி தியானிக்க நினைக்கிறேன்ப்பா, முடியலையா, என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியலையா, எது எப்படியாவது என்ன நான் வந்து க எனக்கு ஜென்மத்தை கடத்திட்டு விரும்புகிறேன், என்னை வழி நடத்து, எனக்கு வழி நடத்தி கொடு, வழி நடத்தி கொடுன்னு கேட்கணும். கேட்க கேட்டு கேட்டு நாக்கு தெளிம்பேறணும்.